Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பதிகளே உங்கள் உடல் உறவை சுவாரஸ்யமானதாகவும் இன்பமானதாகவும் மாற்ற இந்த 4 விஷயங்களை கண்டிப்பாக பண்ணணுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உடலுறவு என்பது மிகவும் அற்புதமான விஷயம். பெரும்பாலும் எல்லா தம்பதிகளும் முதலில் ஆர்வமுடன் தான் உடலுறவில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல அவர்களுக்கு உடலுறவில் சலிப்பு ஏற்படுகிறது. ஏனெனில் அவர்கள் ஒரே மாதிரி சலிப்பான உடலுறவையே மேற்கொள்கிறார்கள். உடலுறவு என்பது ஒரே மாதிரியாக முயற்சி செய்வது அல்ல, புதிய புதிய செயல்களை செய்து சுவாரஸ்யமானதாக வைத்திருக்க வேண்டும். அதே போல உடலுறவு என்பது குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு செயல்முறையாக மட்டும் நினைக்க வேண்டாம். இது தம்பதிகள் இருவரின் நெருக்கம், இன்பம் மற்றும் மகிழ்ச்சியை சார்ந்தது. பலர் இதை முற்றிலுமாக மறந்து விடுகிறார்கள். உடலுறவுக்கு இன்பம் மற்றும் மகிழ்ச்சியை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. மேலும் பிறப்புறுப்பு ஊடுருவல் அல்லது உச்சியை கூட எப்போதுமே பல தம்பதிகளால் பெற முடிவதில்லை. நல்ல உடலுறவு என்பது விளையாட்டை பற்றியது என்று நிபுணர்களும் கூறுகிறார்கள். பெண்கள் படுக்கையில் உடலுறவை கணிசமான அளவில் ரசிப்பது என்பது மிகவும் குறைவு. பலர் தங்கள் கூட்டாளருடன் செயல்திறன் சிக்கல்களையுமே எதிர்கொள்கின்றனர் அல்லது கிளைமேக்ஸை அடைய முடியாமல் விளையாட்டின் அனைத்து வேடிக்கைகளிலும் பாதியிலேயே விட்டுவிடுகிறார்கள். எனவே உங்கள் பாலியல் வாழ்க்கையில் பாலியல் அதிர்வுகளை ஈர்க்க முதலில் செக்ஸ் என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எது மகிழ்ச்சியை தருகிறது என்பதை அறிவது உடலுறவை உங்களுக்கு திருப்திகரமாக மாற்றும். இது தம்பதிகளின் நெருக்கத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கிறது. சம்பந்தப்பட்ட இருவருமே விஷயங்களை மிகவும் வேடிக்கையாக மாற்றுகிறார்கள். உடலுறவிலிருந்து நீங்கள் விரும்புவதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டால் நீங்கள் அதை சிறப்பாக அனுபவிக்க முடியும். பெண்கள் மிகவும் உற்சாகமான மற்றும் சிற்றின்பமான முறையில் உடலுறவை அனுபவிக்க உதவும் சில டிப்ஸை தாங்க இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். பொதுவாக செக்ஸ் பற்றி பேச பெண்கள் தயங்குகிறார்கள். அதனால் பெண்கள் செக்ஸ் பற்றி தங்கள் கணவனிடம் உரையாடல்களை தொடங்குவது முக்கியம். இது அவர்களின் பாலியல் விருப்பங்கள் மற்றும் பாலியல் கற்பனைகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. நீங்கள் அதை பற்றி எவ்வளவு அதிகமாக பேசுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உடலுறவின் போது நீங்கள் உண்மையில் என்ன விரும்புகிறீர்கள் என்பதை உங்கள் துணை புரிந்து கொள்ள முடியும். தம்பதிகள் இருவரும் தங்கள் ஆசைகளை தொடர்பு கொண்டு தெரிந்த பின்பு உடலுறவில் ஈடுபடுவது உங்கள் இருவருக்குமே திருப்தியை வழங்கும். உச்சக்கட்டத்தை அடைவதற்கு நேரத்தை எடுத்துக்கொள்பவர்களில் நீங்களும் ஒருவராக இருந்தால் உங்கள் பங்குதாரர் அதை வலியுறுத்துவதால் மட்டுமே உச்சக்கட்டத்தை வேகமாக அடைய அழுத்தம் கொடுக்க வேண்டும். நீங்கள் பஸ்ஸையோ ரயிலையோ பிடிக்க விரைவாக செல்லவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் துணையுடன் நிறைய நேரம் எடுத்து வசதியாக இருப்பது அவசியம். ஆனால் அவர்களை திருப்திப்படுத்த உங்களுடைய மகிழ்ச்சியை இழப்பது எப்போதுமே சரியானது அல்ல. படுக்கையில் கொஞ்சம் சுயநலமாக இருப்பது பரவாயில்லை. அதனால் இருவருமே பொறுமையாக செயல்பாடுகளை தொடங்கி மிதமான வேகத்தை அதிகரிக்க வேண்டும். பெரும்பாலான பெண்கள் உடலுறவின் போது முக்கிய பகுதிக்கு வருவதற்கு முன்பு மயங்குவதையும் மயக்குவதையுமே அனுபவிக்கிறார்கள். சிற்றின்ப விஷயங்களை சொல்வது அல்லது குறுஞ்செய்தி அனுப்புவது போன்ற மயக்கும் நுட்பங்களை பற்றி பயிற்சி செய்வது உடனடியாக ரொமான்டிக் மனநிலையை பெறலாம். நீங்கள் மெதுவான, நீண்ட மற்றும் மெதுவான முன் விளையாட்டுகளில் ஈடுபடுவதும் மிகவும் உற்சாகமாக இருக்கும். தம்பதிகள் இருவருமே ஒருவரை ஒருவர் மயக்கம் நுட்பத்தை செய்து சிற்றின்பத்தை பெற வேண்டும். நீங்கள் உச்சக்கட்டத்தை அடைவதில் அதிக கவனம் செலுத்தும் போது உடலுறவின் போது நீங்கள் மகிழ்ச்சியை இழக்கிறீர்கள். இது உங்கள் கூட்டாளரை செயல்திறனின் அழுத்தத்தின் கீழ் வைத்திருக்கும். உச்சக்கட்டம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் உடலுறவு செயல்முறையை உண்மையில் ரசிப்பதிலிருந்து உங்களை தடுக்கிறது. இது உங்கள் இருவர் மீதும் அழுத்தத்தை திணிக்கிறது. உடலுறவு என்பது உச்சியை அடைவது மட்டுமல்ல, அது சிற்றின்ப பேச்சுக்கள், தொடுதல், கட்டிப்பிடிப்பது மற்றும் தொடர்பு கொள்வது பற்றியது. ஆதலால் சின்ன சின்ன விஷயங்கள் மூலம் கூட நீங்கள் உடலுறவை மகிழ்ச்சியாக அனுபவிக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.